ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடம் 10 தேய்மான கணக்கிடல் பயிற்சி கணக்கு எண் 14. ஏப்ரல் 1, 2015 அன்று ஒரு நிறுவனம் ரூபாய் 50,000 மதிப்புள்ள இயந்திரம் ஒன்றை வாங்கியது. அதன் வாழ்நாள் 6 ஆண்டுகள். குறைந்த செல் மதிப்பு முறையில் ஆண்டுதோறும் 30% தேய்மானம் நீக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் கணக்குகள் டிசம்பர் 31இல் முடிக்கப் பெறுகின்றன. ஏப்ரல் 1, 2015 முதல் 3 ஆண்டுகளுக்கு இயந்திர கணக்கு மற்றும் தேய்மான கணக்கு தயாரிக்கவும். இப்போ நிறுவனம் 50,000 மதிப்பில் ஒரு இயந்திரத்தை வாங்கியிருக்காங்க. அதை வாங்கி 6 வருஷம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட தேய்மான சதவீதம் வந்து 30% சொல்லியிருக்காங்க. இதை எப்படி போடணும்னா குறைந்த செல் மதிப்பு முறையில் போடணும். ஒவ்வொரு ஆண்டும் எப்போ டிசம்பர் 31இல் கணக்கு முடிக்கணும். 3 ஆண்டுக்கு இயந்திர கணக்கும் தேய்மான கணக்கும் போட சொல்லியிருக்காங்க. இப்போ கணக்கு எண் 14, விவரம் தொகை. அப்போ கணக்கில் இயந்திரத்தோட அடக்க விலை எவ்வளோ பார்த்தோம்? 50,000. அதோட நம்ம முதலாம் ஆண்டு தேய்மானம், இரண்டாம் ஆண்டு தேய்மானம், மூன்றாம் ஆண்டு தேய்மானம் 3 வருஷம் கண்டுபிடிச்சி கழிக்கணும். இப்போ முதலாம் ஆண்டு தேய்மானம் 50,000 இன்ட்டு 30% தேய்மான விகிதம் கொடுத்துருக்காங்களா? அப்போ 30 டிவைடட் 100. இந்த 9 எப்போ வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் 80 டிசம்பர் 31இல் கணக்கு முடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ டிசம்பர் 31இல் கணக்கு முடிஞ்சால் ஜனவரி 1ல் கணக்கு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து இயந்திரம் எப்போ வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஏப்ரல் 1இல் வாங்கியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கணும். ஏப்ரல்லேருந்து April 1, May 2, June, July, August, September, October, November, December அப்படிங்கும்போது 9 மாதம் வருது. அப்போ 9 டிவைடட் 12 சதவீதம் 30 டிவைடட் 100. இதை அடித்தோம் அப்படின்னா 11,250 முதலாம் ஆண்டு தேய்மானம். அதோட 50,000த்தில் கழிச்சோம் அப்படின்னா 38,750. இப்போ ரெண்டாம் ஆண்டு தேய்மானம் எப்படின்னா ரெண்டாம் ஆண்டு அப்படிங்கும்போது மொதல் ஆண்டு வாங்கினதுக்காக இது பண்ணோம். ரெண்டாம் ஆண்டில் அந்த இது கிடையாது, மாதம் கிடையாது, வருஷம் ஃபுல்லாக வரும். அப்போ 38,750 இன்ட்டு 30 டிவைடட் 100 அடித்தோம் அப்படின்னா 11,625. இந்த 38,750லேருந்து 11,625 கழிச்சா 27,125. அதுக்கப்புறம் மூன்றாம் ஆண்டு தேய்மானம் அதே மாதிரி 30%. இடையில எந்த ஒரு இயந்திரத்தையும் விற்கலை வாங்கலை, அதனால இங்கே மாதம் எதுவுமே வராது. 30 டிவைடட் 100 போட்டு அடித்தா 8,138. இது மூணாம் ஆண்டுக்கான தேய்மானம். அதுலேருந்து இதை கழிச்சோம் அப்படின்னா 18,987. இப்போ தேய்மான தொகையை 3 வருஷத்துக்காக கண்டுபிடிச்சாச்சு. ஒவ்வொரு வருஷமும் தேய்மானத்தை கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இயந்திர கணக்கும் தேய்மான கணக்கும் கேட்டிருக்காங்க. அதை எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம இயந்திர கணக்கு போடுறோம். இப்போ இயந்திர கணக்கு இது பற்று சைடு, இது வரவு சைடு. இப்போ பற்று சைடு என்ன போடணும்? நாள் விவரம் தொகை. அதுவே வரவு சைடும் நாள் விவரம் தொகை. இப்போ இயந்திர கணக்குக்கு என்னைக்கு வந்து இயந்திரம் வாங்கினாங்க அப்படின்னா 1/4/2015 அன்னைக்கு தான் அவங்க இயந்திரம் வாங்கியிருக்காங்க. அப்போ வங்கி கணக்குன்னு போட்டு 50,000. அப்போ அந்த வருஷத்துக்கான வாங்கினதை போட்டாச்சு. அப்புறம் நம்ம என்ன செய்வோம், அந்த வருஷத்துக்கான தேய்மானத்தை போடுவோம். அப்போ 31/3/2016 தேய்மான கணக்கு எவ்வளோ? 11,250. இப்போ இந்த சைடில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னா பற்று சைடு 50,000 அதிகமாக இருக்குது. ரெண்டையும் ஈக்குவலாக 50,000 போட்டுட்டு 50,000லேருந்து இந்த 11,250 கழிச்சோம் அப்படின்னா 38,750 இருப்பு கீழே இறக்கப்பட்டது. இந்த வருஷத்தோட கடைசி தொகை வந்து இருப்பு கீழே இறக்கப்பட்டதை அடுத்த வருஷத்துக்கு ஆரம்பமாக வச்சுக்கணும். அப்போ 1/4/2016 இருப்பு கீழே கொண்டு வரப்பட்டது. அப்போ 38,750. நம்ம என்ன செய்வோம், இதிலே தான் 30% கண்டுபிடிச்சோமா? அப்போ 30% கண்டுபிடிச்சா அந்த வருஷத்தோட தேய்மான கணக்கு 11,625. அதே மாதிரி தான் எந்த சைடு அதிகமாக இருக்குது? பற்று சைடு 38,750. இப்போ இதை அதே மாதிரி கொண்டுட்டு வந்து இதோட இதை கழிச்சோம் அப்படின்னா இருப்பு கீழே இறக்கப்பட்டது எவ்வளோ? 27,125. இந்த வருஷத்தோட கடைசி அடுத்த வருஷத்தோட ஆரம்பம். இப்போ மூணாவது வருஷத்துக்கு எவ்வளோ போட்டிருக்கோம்? 27,125. அதில் 30% கண்டுபிடிச்சோம்னா 8,138. இப்போ எந்த சைடு அதிகமாக இருக்குது அப்படின்னா பற்று சைடு அதிகமாக இருக்குது. அப்போ 27,125இல் இந்த 8,138 கழிச்சா 18,987. இது இயந்திர கணக்கு. அடுத்தது தேய்மான கணக்கு.
இப்போ இயந்திர கணக்கு முடிச்சிருச்சு. அடுத்தது தேய்மான கணக்கு. இப்போ அதே மாதிரி தேய்மான கணக்கில் பற்று வரவு, பற்று சைடு நாள் விவரம் தொகை, அடுத்து வரவு சைடு நாள் விவரம் தொகை. அதே மாதிரி இப்போ நம்ம இயந்திர தேய்மான கணக்கு போடுறது அப்படின்னால இயந்திர கணக்கு பற்று சைடு இயந்திர கணக்கு எவ்வளோ நம்ம தேய்மான தொகை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 11,250. அதை வந்து நம்ம லாப நட்ட கணக்குக்கு மாற்றுனது வரவு சைடு 11,250. அப்போ ரெண்டுமே நமக்கு ஈக்குவலாக வந்துடும். மொதல் வருஷம் இயந்திர கணக்கு போட்டாச்சு, தேய்மான கணக்கு போட்டாச்சு. ரெண்டாவது வருஷம் அதே மாதிரி ரெண்டாவது வருஷம் தேய்மானம் நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம், 11,000. நம்ம தேய்மான கணக்கு போடுறதுனால 3 வருஷத்துக்கும் நம்ம என்ன தேய்மானம் கண்டுபிடிச்சோமோ அதை தான் போடணும். அதை இயந்திர கணக்கு போட்டோம், அடுத்து லாப நட்ட கணக்குக்கு மாற்றணும். அது ரெண்டும் இப்போ நம்ம குறிப்பேடு பதிவு போட்டோம்னா இப்போ எப்படி பிரித்து நம்ம பேரேடு போடுவோமோ அந்த மாதிரி தான் இது. அடுத்தது ரெண்டாவது வருஷத்துக்கு இயந்திர கணக்கு 11,625. அதே வருஷம் கடைசிக்கு லாப நட்ட கணக்கு 11,625. அப்போ ரெண்டும் ஈக்குவல் ஆயிடுது. அடுத்தது மூணாவது வருஷத்துக்கான இயந்திர கணக்கு நம்ம தேய்மானம் எவ்வளோ கண்டுபிடிச்சோம், 8,138. அப்போ 8,038 லாப நட்ட கணக்கு. அப்போ இதுவும் ஈக்குவலாக ஆயிடுச்சு. அவ்வளோதான். நன்றி.